ப்ராப்ளம் அப்படின்னாலே என்ன மாஸ்டர்ஸ்? அது வந்து எந்த வகையில வேணா வரலாம் இல்லையா? எந்த விதத்துல வேணா வரலாம். தாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் உங்களுக்கு வேலை இருக்கட்டும் வீட்டுல, ஒரு கண்ணு குழந்தை மேல இருந்துகிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். நீங்க நூறு ஸ்பீச்சஸ் கேட்கலாம், நூறு ஸ்பீச்சஸ் சொல்லலாம், எவ்வளவோ குருக்கள் கிட்ட இருந்து ஞானம் வாங்கிக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் விட எது மேலானதுன்னா, எப்படி இங்க வந்து ஒரு செடி வந்து ஒரு மரமா ஆகுறதுக்கு, ஒரு அட்லீஸ்ட் செடியா ஆகுறதுக்காவது it takes time இல்லையா? அது போல நம்ம இங்க அமைதியா இருந்து நம்ம பார்க்கணும். நம்ம வேலை மட்டும் பண்ணிட்டு இங்க பொறுமை அப்படிங்கிறது, அமைதி அப்படிங்கிறது நமக்கு தேவை. எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். முதல்ல மூணு குணங்கள், ரெண்டாவது நாள் ரிலேஷன்ஷிப். நேத்து வந்துட்டு பாசிட்டிவிட்டியும் ஞானத்தையும் நம்ம பண்ணணும், நெகட்டிவ் விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நேத்து வந்து அதை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ப்ராப்ளம் அப்படின்னாலே என்ன மாஸ்டர்ஸ்? அது வந்து எந்த வகையில வேணா வரலாம் இல்லையா? எந்த விதத்துல வேணா வரலாம். இப்போ வந்து கஷ்டமா, துக்கமா, வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூவா, ஃபினான்ஷியல் ப்ராப்ளமா, சோஷியல் ப்ராப்ளமா, எந்த ப்ராப்ளம் வேணா இருக்கலாம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, we create our own reality. இங்க இருக்கிற எல்லாத்தையும் நம்ம தான் உருவாக்கிக்கிறோம். சோ அது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளோட பிசிக்கல் லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு will get solutions. எந்த விஷயத்தையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டா அந்த ப்ராப்ளம், இந்த பிசிக்கல் லைஃப்ல தெரியிற ப்ராப்ளம் எனக்கு வந்து சால்வ் ஆகும். இதுக்கு வந்து ஒரு four step masters. First step identification. First of all problem என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அம்மாவோட எனக்கு பிரச்சனையா இருக்கு, பக்க சுத்தி இருக்க ஆட்கள் வந்துட்டு எனக்கு சரியா இல்ல, ஆஹ் வீட்டுல பிரச்சனை, என்னோட ஆபீஸ்ல பிரச்சனை, இப்படிதான் நம்ம வந்துட்டு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அது கிடையாது ப்ராப்ளம். ஒரு எம்ப்ளாயி ஒருத்தர் வந்துட்டு அவரோட பாஸ் வந்து அவரை வந்து டார்ச்சர் பண்றாங்க, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, ஒர்க் நிறைய தராங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட அந்த எம்ப்ளாயி வந்துட்டு அவனோட பாஸ் கிட்ட வந்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான். இங்க ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்வீங்க? அவங்களுக்கு வந்து பாஸோட பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம். நோ, இது கிடையாது. நம்ம லைஃப்ல வந்துட்டு நமக்கு எது லேகிங்ல இருக்கு, எது இல்லாம இருக்கு, இல்ல எது அதிகமா இருக்கு அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், கண்டுபிடிக்கணும். ஏன்னா நமக்கு எந்த குணம் வந்துட்டு இல்லாம இருக்கோ அதுக்கு தகுந்த ப்ராப்ளம் தான் நம்ம சுத்தி இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு பொறுமையே இல்லைன்னு வச்சுப்போம். சோ இங்க நீங்க எதை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, நம்ம உங்க பாஸ்க்கு உங்களுக்கு பிரச்சனைன்றது உங்க பிசிக்கல் ப்ராப்ளம், ஓகேவா? அது கிடையாது ப்ராப்ளம் ஆக்சுவலா. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டோம். சோ இங்க என்ன கண்டுபிடிச்சீங்க நீங்க? எனக்கு பொறுமை அப்படின்ற குணம் சுத்தமா இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பொறுமைய வளர்த்துக்கணும். அதனாலதான் உங்க ஆபீஸ்ல உங்க பாஸ் ரூபத்துல ஒருத்தர் வந்து உங்களை இந்த மாதிரி பண்றாங்க. ரெண்டாவது, தாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் உங்களுக்கு வேலை இருக்கட்டும் வீட்டுல, ஒரு கண்ணு குழந்தை மேல இருந்துகிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். நம்மளோட மத்த வேலைகள் பார்த்துக்கிட்டே நம்ம வந்து நம்ம கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த பொறுமை குணத்தை கத்துக்கணும், எப்படி கத்துக்கணும் அப்படின்றத மேலேயே இருக்கணும். நம்ம ரீகால் பண்ணிக்கணும், எனக்குள்ள என்ன இல்ல, எந்த குணம் நான் கத்துக்கணும், இல்ல எனக்கு பொறாமை அதிகமா இருக்கா, அப்போ என்ன பண்ணணும், அந்த ஜெலசினஸ் கம்மிப்படுத்துறதுக்காக சாதனை செய்யணும். கோபம் அதிகமா இருக்கா, அதை கம்மிப்படுத்துறதுக்காக. நமக்கு என்ன குணங்கள் அதிகமா இருக்கு, என்ன குணங்கள் கம்மியா இருக்கு, இது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? சோ அத நம்ம ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதே வேலையா நம்ம இருக்கணும். தேர்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா விஸ்டம். விஸ்டம்னா ஞானம். நீங்க வந்து கரெக்ட் பாதையில போயிட்டு இருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி கண்டுபிடிச்சிட்டு அதே வேலையா இருந்துட்டு Meditation நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கம்மிப்படுத்துறதுக்காக நீங்க சாதனை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா மாஸ்டர்ஸ் இந்த இயற்கை வந்துட்டு நமக்கு அந்த Meditation ரூபத்திலயோ இல்ல வந்து ஆஹ் ட்ரீம்ஸ்லயோ இல்ல கோஇன்சிடென்ட்ஸ்லயோ இல்லைன்னா புத்தகங்கள்லயோ கரெக்டா உங்களுக்கு உங்களுக்கு வந்து நேச்சர் வந்து ஹெல்ப் பண்ணும். விஸ்டம்னா இங்க என்னன்னா, நான் வந்துட்டு பாடங்கள் கத்துக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஞானத்தை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ரியலைஸ் பண்ணணும். விஸ்டம்னா என்ன மாஸ்டர்ஸ்? சும்மா புத்தகங்கள் படிக்கிறது, ஸ்பீச்சஸ் கேட்கறதா? அந்த கேட்டது என்னவோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் உண்மையா நம்பணும். ஞானத்தை நம்ம உள் வாங்கிக்கணும். நான் வந்துட்டு இந்த உடல் கிடையாது, நான் ஆன்மா, இந்த மாதிரி எல்லா ஞானத்தையும் நம்ம வந்துட்டு எடுத்துக்கணும். இதுதான் தேர்ட் விஷயம். சோ ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டீங்க, அதே வேலையா இருக்கீங்க. மூணாவது ஞானத்தை வாங்கிக்கிறீங்க. நாலாவது இம்ப்ளிமெண்டேஷன். நீங்க நூறு ஸ்பீச்சஸ் கேட்கலாம், நூறு ஸ்பீச்சஸ் சொல்லலாம், எவ்வளவோ குருக்கள் கிட்ட இருந்து ஞானம் வாங்கிக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் விட எது மேலானதுன்னா, நீங்க இவ்ளோ கேட்டதுல ஏதாவது ஒரு விஷயம், ஜஸ்ட் சிம்பிள் விஷயம், ஒரே ஒரு விஷயம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம் இல்லையா நம்ம வாழ்க்கையில, அதுதான் பெருசு. இது எல்லாமே வேஸ்ட் ஆயிடும் நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலன்னா. சோ நம்ம நிஜ வாழ்க்கையில ஒருத்த வந்துட்டு நம்மள ஏதோ திட்டுறான், திட்டிட்டு நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆஹ் கிரியேட் பண்ணிட்டு நம்மளை பத்தி ஒரு நாலு பேர்கிட்ட தவறாவே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஓகே, இந்த சுச்சுவேஷனை வந்துட்டு நான் அதை உருவாக்கிக்கிட்டேன். எதுக்காக இங்க அந்த மாதிரி கண்டிப்பா செஞ்சா நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரும் மாஸ்டர்ஸ்? ஒண்ணு கோவம் வரும், இன்னொன்னு துக்கம்.
ஆஹ் நமக்கு கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்போ இங்க கோவத்தை கம்மி பண்றதுக்காக நான் தான் அதை உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் இந்த we create our own reality அப்படின்ட்டு நம்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஓகே மாஸ்டர்ஸ், நம்ம ஆயிரம் விஷயம் கத்துக்கலாம், ஒண்ணுத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், லிட்ரலி நம்ம வாழ்க்கையே மாறிடும். நம்ம வந்து ஒரு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இது வந்துட்டு ஃபைவ் எஸ் கான்செப்ட் அப்படின்னு சொல்லுவோம் மாஸ்டர்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? ஸ்ட்ராட்டஜி, பிளான், திட்டம். இப்போ ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நீங்க நினைச்சிட்டீங்க. ஓகே மாஸ்டர்ஸ், ஃபர்ஸ்ட் ஒரு பிளான் போட்டுக்கணும். ஓகே, நான் வந்துட்டு என்ன பண்ணணும், அது வந்து இண்டிவிஜுவலா பண்ணணுமா, நான் குரூப்பா பண்ணணுமா? ஓகே, சோ அந்த ஸ்ட்ராட்டஜில வந்து நம்மளோட சாதனையில ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ஆட் பண்ணிக்கணும். இந்த மெடிடேஷனையும் ஆட் பண்ணோம்னா அதை வந்து இன்னும் சீக்கிரமா நம்மளால பண்ண முடியும். ஓகேவா? சோ ரெண்டாவது சின்சியாரிட்டி, நேர்மை. நீங்க பண்ற பிளான், நீங்க இப்போ நினைச்சீங்க இல்லையா ஒண்ணு, அதை வந்துட்டு நேர்மையா இருக்கணும், அதுல வந்துட்டு குவாலிட்டி இருக்கணும். மூணாவது சீரியஸ்னஸ், தீவிரத்தன்மை. நீங்க வந்து நான் டெய்லி டூ ஹவர்ஸ் Meditation பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, பிளான் போட்டுட்டீங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்ன? அதுல நேர்மையா இருக்கணும். ஓகேவா? ஏமாத்தக்கூடாது. ஒரு நாள் பண்ணிட்டு இன்னொரு நாள் பண்ண அப்படி ஏமாத்தக்கூடாது. இங்க சீரியஸ்னஸ்னா என்னன்னா, இங்க தீவிரமா செய்யணும் சாதனை. சோ எவ்வளவு குவாலிட்டி நம்மளால கொடுக்க முடியுமோ அந்த டூ ஹவர்ஸ்ல எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு எவ்வளவு போய் சேர்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு அழகா நேர்மையாவும் இருக்கணும், தீவிரத்தன்மையும் இருக்கணும். நாலாவது வந்துட்டு செரினிட்டி. நீங்க வந்து அமைதியா, அமைதி இந்த சென்ஸ் இங்க என்னன்னா, சரிப்பா ஒரு ரெண்டு நாள் மாஸ்டர்ஸ் நீங்க வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி பிளான் போட்டுட்டீங்க, ரெண்டாவது சின்சியரா சின்சியரா இருக்கீங்க நேர்மையா, மூணாவது வந்துட்டு சீரியஸ்னஸ், ஒரு தீவிரமா நீங்க பண்ணீங்க. நாலாவது நாளே நமக்கு வந்துட்டு ரிசல்ட் கிடைக்குமா மாஸ்டர்ஸ்? எப்படி இங்க வந்து ஒரு செடி வந்து ஒரு மரமா ஆகுறதுக்கு, ஒரு அட்லீஸ்ட் செடியா ஆகுறதுக்காவது it takes time இல்லையா? அது போல நம்ம இங்க அமைதியா இருந்து நம்ம பார்க்கணும். நம்ம வேலை மட்டும் பண்ணிட்டு இங்க பொறுமை அப்படிங்கிறது, அமைதி அப்படிங்கிறது நமக்கு தேவை. அஞ்சாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டெடி, கண்டினியூட்டி இருக்கணும். நாம எந்த வேலை செஞ்சாலும் இப்ப வந்து நான் இந்த சொன்ன எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு வாரம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் அப்படின்னா முடியுமா? நோ. ஃபார்ட்டி ஒன் டேஸ் எடுத்துக்கோங்க first. So forty one days ஒரு நாள் விடாம கண்டினியூஸா நம்ம பண்ணணும். ஃபார்ட்டி ஒன் டேஸ் முடிஞ்சதா அதுக்கப்புறம் இன்னொரு மண்டலம் எடுத்துக்கோங்க. அது நமக்கு பிராக்டிஸ் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி மண்டலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த கண்டினியூட்டி, ஸ்டெடி அப்படிங்கறத நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுவோம். நிலைத்தன்மை, நிலையா எப்பயுமே அதை வந்து கண்டினியூஸா நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நமக்கு நம்மளோட ப்ராப்ளமுக்கான கரெக்ட் சொல்யூஷன் நம்மளால கிடைக்கும். ஃபைவ் எஸ் கான்செப்ட், ஸ்ட்ராட்டஜி, திட்டம், சின்சியாரிட்டி, நேர்மை, மூணாவது வந்துட்டு சீரியஸ்னஸ், தீவிரத்தன்மை, நாலாவது வந்துட்டு ஸ்லோ, அமைதியா பொறுமையா இருக்கணும், ஸ்டெடினஸ், நிலைத்தன்மை, கண்டினியூட்டா எது நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணி அதுக்கான ஒர்க் அவுட் நம்ம பண்ணா ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கியூர் ஆயிடும் மாஸ்டர்ஸ். அதுக்கான சொல்யூஷன் தானாவே கிடைச்சிடும்.